Good morning. அது என்னென்னா குருவாயூர் போகலான்னு சொல்லிட்டு சடனாக டிசைட் பண்ணிட்டோம். ஆனால் முன்னாடியே இருந்துச்சு. ஸோ திடீர்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பிளான் பண்ணோம் போகலான்னு சொல்லிட்டு. அதான் எல்லாரும் கிளம்புறோம். விடிய காலையிலே கிளம்புறோம் குருவாயூருக்கு.
சுதிங்க ஆ போயிருச்சு காரு. சுதியோட காரு போயிருச்சு. ஐயோ ஸ்நாக்ஸ் கொண்டு போல பாரு. ஸ்நாக்ஸ் இப்ப போச்சு ஒரு காரு.
நாங்கள்லாம் விடிய காலையில் மூணு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து ரெடியாகி, ஏன்னா குருவாயூர்னும் போது எப்போவுமே கூட்டமாக இருக்கும். ஸோ பசங்களெல்லாம் வச்சுருக்கோன்றதுனால சீக்கிரம் கிளம்பிட்டோம் நாங்கள். பார்க்கிங் ஏரியா ஒரு வழியாக வந்தாச்சு. இங்கே தான் கார் பார்க் பண்ண போகிறாங்க. இது கவர்மெண்ட் இடமா அப்படி சொன்னாங்க. குடும்பமாகவே வந்து இருக்கோம். பாருங்கள், எங்கள் பெரிய மூத்தார் ஒய்ஃபும் இருப்பாங்க, எங்கள் நடு மூத்தார் ஒய்ஃபும் இருப்பாங்க. ஸோ நானும் இருக்கேன், எங்கள் மாமியாருங்க இருக்காங்க, மச்சனை இருக்காங்க. ஹோல் ஃபேமிலி வரல, பரவாயில்ல.
குட்டி பொண்ணு, குட்டி பொண்ணு
எங்கள் ரெண்டாவது மூத்தார் ஒய்ஃப் வந்துட்டு பூ வாங்கி கொடுக்குறாங்க எல்லாருக்கும். பூக்கடை அங்கே இருந்துச்சு, அதனால் டக்குன்னு அவங்க தான் ஃபஸ்ட்டில் போயிட்டாங்க பாப்பாங்களுக்கு வாங்குறதுக்கு. அப்படியே எங்களுக்கும் வாங்கி கொடுத்துட்டாங்க அவங்க.
நல்லா இருக்குல்ல?
ம்
ஆ, இது யார் எடுத்து? நல்லா இருக்கு, அடிபொலி. குருவாயூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே தான் வந்துட்டு நம்ம பார்க்கிங் பண்ண போயிருக்காங்க. பார்க்கிங் பண்ண போனவங்க இன்னும் வரவே இல்லை. ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பூவெல்லாம் வாங்கி எங்களுடைய மேக்கப்பெல்லாம் நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ரெண்டு பேருமே வந்திருக்காங்க, எங்கள் ரெண்டு மூத்தார் வாய்ஸுங்களும். எங்கள் மச்சனை வந்து இப்போ எங்களுக்கு பாடி கார்டாக இருக்காப்புல. எங்கள் மாமியாருங்கெல்லாம் தூணு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. நடுமுத்தார் ஒய்ஃப் ஃபோன் பேசிகிட்டே போகிறாங்க. பெரிய மூத்தார் ஒய்ஃப் இதோ நின்றுட்டு இருக்காங்க. பாப்பாங்க ரெண்டு பேரும் குட்டி பாப்பாவை பார்த்துட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் பையன்லாம் இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது என்ன தெரியுமா தெரியுது ஸ்ரீ, எனக்கு சாப்பாடு கொடுக்கும்போது வந்தோம், ஒரு தூக்கிட்டு வந்தார் இதே போல் ரெட் கலரில் ட்ரெஸ் போட்டுட்டு.
நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கோவிலுக்கு போகிற வழி இது. இங்கே நிறைய லாட்ரிலாம் விற்றுட்டு இருந்துச்சு. குடும்பமாக போகிறோம், பார்க்க நல்லா இருக்குல்ல. எல்லா தலையிலையும் வர பூ வேறு. உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்குங்களா? இந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ண சொல்லுங்கள்.
நாங்கள் செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு ரொம்ப நாள் கழித்து எங்கள் மூத்தார் ஒய்ஃப் கூடலாம் நான் போகிறேன். எனக்கு இந்த சீனை பார்த்த உடனே என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, என் பையனை தூக்கிக்கிட்டே சேம் காஸ்டியூமில், வேறு ஷர்ட் அது, ஆனால் சேம் கலரில் என் ஹஸ்பண்ட் பையனை தூக்கிக்கிட்டு போனாங்க ஆறாம் மாதம். அதான் ஞாபகம் வருது.
வந்துட்டோம் குருவாயூர் டெம்பிள், குருவாயூர் கோயில்.
பையனோட ஆறாவது மாதத்தில் வந்தேன் சாப்பாடு கொடுக்கறதுக்கு, நானும் ஹஸ்பண்டும் தான். அதோடு இப்போ தான் வரேன். அவருக்கு மூணு வயசு ஆயிடுச்சு. ஒரு இவ்வளோ வருஷம் கழித்து திரும்ப வந்திருக்கேன் இங்கே.
இங்கே கூட தமிழ் பாட்டு, ஆனால் இங்கே அதிகமாக தமிழ் பாட்டு தான் பார்க்குறேன். கோவிலில் தொழுகிறோமோ இல்லையோ, ஷாப்பிங் தான் ஃபஸ்ட்டு மைண்டு இருக்குது. நாங்கள் வரும்போதெல்லாம் ஷாப்பிங் பற்றி தான் பேசிட்டு இருந்தோம்.
எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க, நாங்கள் தான் பின்னாடி வந்துட்டு இருக்கோம். நாங்கள் வந்த நாளில் பார்த்தீங்கன்னா சீரியல் ஆக்ட்ரஸ் வந்துருந்தாங்க. அவங்க என் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஏதோ ஃப்ரெண்டு மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். தமிழாக தான் அவங்க, மலையாளத்தில் நடிக்கிறாங்க.
நீங்க கேட்டீங்களே மோதிரம் அதுன்னு வாங்கினது வரும்.
ஆ, செம்பு மோதிரம் வாங்கணும்.
ஆ, இங்கே தான் உங்களுக்கு அந்த காமாட்சி வேலை ஒன்று வாங்கினோம் பார்த்தீங்களா?
ஆ, இங்கேயா
அது அது ஒன்று வீட்டுக்கு வாங்கினோம். ஆ, இங்கே தான், எங்கே இல்லை, இங்கே எங்கேயோ தான் வாங்கணும்.
வாங்கணும் வாங்கணும். கொஞ்சம் ப பர்ச்சேசிங்லாம் நிறைய இருக்குது.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ, ஷாப்பிங் தான் ஃபுல் மைண்டும்.
வீட்டு நீங்கள் எதற்காக தான் பார்க்கணும்.
என்னது? ஆ, நான் ஒரு ஷாப்பிங் மைண்டில் வந்தேன், உங்கள் அண்ணன் ஒரு ஷாப்பிங் மைண்டில் வர்றாரு பார்த்தியா? கதகளியா ரெண்டு வேணுமா உங்கள் அண்ணனுக்கு கதகளி?
போகும்போது பலமாகவே ஷாப்பிங் பண்ணிட்டோம். ஆனால் கடைக்காரருக்கு செம்ம லக்கு. எங்கள் மூத்தார் ஒய்ஃபு பெரிய அமௌண்ட்டு, நாங்கள் பெரிய அமௌண்ட்டு. குருவாயூரை பார்க்கணுன்னு இருக்கவங்கெல்லாம் பாருங்கள்.
ஆ, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைல கூட்டம் கம்மியாக இருக்குமா?
இந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆ, அப்படின்னு உங்கள் அம்மா ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதனால தான் இந்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
இவ்வளோ வேகமாக எங்கே போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, திறக்கிறதா இல்லையா என்ன, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் விசிட் பண்ணுறதுக்காக தான் ஸ்பீடாக நடக்கிறாங்க. நாங்கள் அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ணுறோம். எங்கள் செகண்ட் மூத்தார் ஒய்ஃபை தான் ஃபஸ்ட் மூத்தார் ஒய்ஃப் ஃபாலோ பண்ணுவாங்க எப்போவுமே.
എല്ലാ സാധനത്തിനും ബട്ടർ ഡിപ്പാർട്ട്മെന്റ്.
சாமி தரிசனம்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். அது என்னென்னா, நாங்கள் க்யூவில் நின்று போகலை. ஏன்னா அஞ்சாறு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு போகக்கூடாதான். அதனால் இந்த குறுக்கு வழி மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அங்கே தூரமாக நின்று சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். நேராக போயிருந்தால் முடிஞ்சிருக்காது.
இதான் குருவாயூர் குளம். மீன் பாருங்க, எல்லாரும் உட்காந்துருக்காங்க. வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டோம் நாங்கள். இனி வந்துட்டு வெளியில தான் போகணும். இதெல்லாம் வந்துட்டு என்ட்ரன்ஸு. உள்ளே வந்து ஃபோன் not allowed. So அதனால் அதெல்லாம் நம்ம எடுக்கலை, இங்கே இருக்கிறத மட்டும் எடுக்கிறோம்.
இங்கே பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் படித்தவங்க.
ஸோ அப்போவே அவங்களுக்குள்ள பா தெரியுமா. அதுக்கப்புறம் பார்த்தா அண்ணியா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
கொஞ்ச நேரம் வந்து அப்படியே உக்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக உட்காந்துட்ருக்கோம். அந்த கேப்பில் கூட எந்த ஹோட்டலில் போய் என்ன சாப்பிட்லான்றது தான் பேசிகிட்டு இருந்தாங்க.
ரெடிமேடா
ദോശ കഴിക്കാനൊന്നും ഇപ്പൊ ഇത്ര ദൂരം വരുന്നു. ഒക്കെ ഒക്കെ നോക്കിയിട്ട് മറ്റേ മീൻകട പോയിട്ട് ഐക്കൂറിന്റെ പോയി ലാസ്റ്റ് മത്തി മേടിക്കുക. അതുപോലെ ഒക്കെ നോക്കിയിട്ട് പിന്നെ എനിക്ക് മസാല ദോശ.
தரிசனம் முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்தது ஃபுட்டு. காலையிலே கிளம்பி வந்ததுனால எல்லாருக்கும் கொலை பசியில் நிற்கிறாங்க. அதான் ஹோட்டலில் பார்க்குறோம், மசாலா தோசையா வடையானிட்டு. ஸோ கமெண்ட்ஸில் எல்லாரும் சொல்கிறீங்க வடைன்னிட்டு, பட் this is vada.
ഇവിടെ അടുത്ത ഏതാ ഹോട്ടലുണ്ടോ?
ம் ஹோட்டலை விடு, அந்த ஹோட்டலை விடு, இந்த ஹோட்டலை விடு.
ചെരുപ്പിട്ടിട്ട് പോകേണ്ടി വരുമോ?
இது எந்த இடம் தெரியல. இது எந்த இடம் பிரிஜிட்டா? ஆ தெரிய மாட்டேங்குது சரியா. ரொம்ப நான் ஒரு பையனுடைய சாப்பாடு கொடுக்க வந்தது. அதோட ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சுங்களா தெரியல.
அவ்வளோதான் குருவாயூர் கோவில்.
என்ட்ரன்ஸே இதுதான் கோவிலோட. நான் ஒரு கேப்க்கு அப்புறம் வர்றதுனால எல்லாமே நான் நின்று பார்த்தேன். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபேமிலி ஏதோ நிற்கிறாங்க பாருங்க. என்னோட பேக்கை தான் அண்ணா வச்சுருக்காங்க. அப்புறம் என்ன, ஃபேமிலியாக குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்காங்க. குருவாயூர் போயிருக்கோம்ல, ஒரு மெமரிஸ் வேணும் இல்லையா? இங்கே பாருங்க. அப்புறம் ஃபைனலாக என்னையும் கூப்பிட்டுட்டாங்க, நானும் போயிட்டேன். அண்ணா தான் பாவம் பேக் வச்சுக்கிறது, இந்த ஃபோட்டோஸ் எடுக்கிறது எல்லாமே அண்ணா பார்த்துட்டு இருந்தாங்க.
எல்லாம் செருப்பு போடுற இடம் வந்துட்டு போகிறோம். இங்கே தான் விட்டுட்டு போனோம் சேஃப்டிக்கு. பாப்பா, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சப்ஸ்கிரைபருக்கு? சப்ஸ்கிரைபர் பாப்பா செம்ம பஸ்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன வேணும் டிஃபனு? மசால் தோசை. மசால் தோசை. வீட்லேயும் தோசை, வெளியிலையும் தோசை,
അല്ലെങ്കിൽ പൊറോട്ട ചിക്കൻ.
கோவில இருந்துட்டு. பசங்களை பார்த்தீங்களா, பரோட்டா சிக்கனா? இப்போ ஷாப்பிங் பண்ணுறோம். யார் யார் அப்படியே எந்தெந்த இடத்துல போய் ஷாப்பிங் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆளுக்கு ஒரு மூலையில் போயிட்டு ஷாப்பிங் பண்ண வேண்டியதுதான்.
പാപ്പക്ക് പാപ്പ കഴിച്ച അച്ഛൻ വാങ്ങിച്ചു തരും, ഉറപ്പായിട്ട് അച്ഛൻ വാങ്ങിച്ചു തരും.
உറപ്പായിട്ട് அச்சம் வாங்கி தரோம். மனசிலாயோ? ஏய் நல்லா இருக்காதுங்க இங்கெல்லாம். ஆ சுதி கையில சுதி கையில
നക്ഷത്രത്തിൽ വന്നിട്ടുള്ള പ്രശ്നം കൊണ്ടാണ്.
எல்லாரும் செம்ம பசியில இருக்காங்க. ஸோ முதல்ல ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு தெம்பா ஷாப்பிங் பண்ணலான்னுட்டு. பப்படம் ஃபுல் அண்ட் ஃபுல் பப்படம்.
ഞാൻ തുടക്കം മുതൽ തിരുവുപാടില്ലേ, ജനാർദ്ദൻ ഗുരുപാട്,
அவ்வளோதான், ஹோட்டலில் ஏறிட்டோம். இனி சாப்பிட வேண்டியதுதான்.
എന്താണ് ലാസ്റ്റ് നിൽക്കണ സെറ്റ് കുമാർ? ആ വാ വാ. ഇത് മസാല റോസ്റ്റാ?
ஷாப்பிங் தொடங்கியாச்சு. ஆளுக்கு ஒரு கடை ஏறியாச்சு. என் ஹஸ்பண்ட் பையனும் ஒரு கடைக்கு போயிட்டாங்க. இங்கே பாதி பேர் பாப்பா இது இல்லாமல் அங்கே ஒரு பாதி பேர், இங்கே எங்கள் நடுமுத்தார் ஒய்ஃப்லாம் இங்கே ஏறுறாங்க. ஸோ நம்மளும் இங்கே போவோம்.
എവിടെ വള വളക്ക്
மேமா ഈ செம்பு மோதிரம் எവിടെ?
எங்கள் நடுமூத்தார் ஒய்ஃபுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்தது, இதை வாங்கிட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு பிக்சர் வாங்கிட்டாங்க. நாங்கள் கூட வாங்கியிருக்கோம் சென்னை வீட்டுக்கு.
നല്ല രസമുണ്ട്. ആയിരത്തി മുന്നൂറ്റമ്പത്. മുളക്കൊന്നും ഇവിടെ കാണാനില്ല.
அவங்க எது செஞ்சாலும் அவங்க பொண்ணோட ஒப்பீனியன்ஸ் கேட்பாங்க. அவங்க பொண்ணு ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் வாங்கினாங்களே.
ഗുപ്തരാണ് ചോദിക്കണുണ്ട്.
ഏതാണ്ട് ഞാൻ ഊണത്തതാ വാങ്ങുന്നത്. അതെന്താ? അതും ബുദ്ധൻ തന്നെയാണോ? അതെത്ര? എത്ര? അത് ഒരു തലയാട്ടണം.
இதை எடுக்கிறாங்க இல்லையா, இந்த புத்தர் சிலை, இதையும் வாங்கிட்டாங்க. ஆக்சுவலி இன்னொரு பீஸ் இருந்தால் இதை நாங்கள் வாங்கலாம்னு தான் டிசைட் பண்ணோம். எங்கள் நடுமூத்தார் ஒய்ஃப் வாங்கிட்டாங்க. ஒரு பீஸ் தான் இருந்துச்சு, அதனால நாங்கள் வாங்கலை, இதை அவங்களுக்கு வாங்கிட்டாங்க.
അതൊക്കെ അതിന്റെ പ്ലൈവുഡിന്റെ അല്ലാണ്ട്
ஒண்ணுக்கு ரெண்டு மாட்டி வச்சிருக்கேன் பிரிட்ஜிட்டோ.
சவுண்ட பாரு, செம்மையா மியூசிக்.
ஆனா இப்ப சிவன் எடுக்கிறீங்களா?
நல்லா இருக்கு.
ம்.
ஆனா இதெல்லாம்
நான் பாப்பாக்கும் தம்பிக்குமே இதை எடுத்தேன், கையில் போடுறதுக்கு அந்த கருப்பு மணி.
ഇതാ വാങ്ങി.
ഞാനിപ്പോ വാങ്ങിയത് இரநூத்தி எழுபது.
ഇതെന്താ വില? അറുന്നൂറ്റി എഴുപത്.
ஆ
ഇതെന്തിനാണ്?
இந்த இதுதே குட்டிக்கு. இதெல்லாம் நாங்கள் ஷாப்பிங் பண்ணது. அது அந்த அண்ணா வச்சுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு. இதெல்லாம் எங்கள் இப்போ நாங்கள் ஷாப் பண்ண அவ்வளோதான். ஷாப்பிங் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் எல்லாரும். எல்லார் கையிலுமே பேக் இருக்குது. எங்கள் சித்தி பாருங்க, நம்ம குரூப்பு போகுது. ஆக்சுவலி இதெல்லாம் நம்ம வாங்கினது தான். இவ்வளோ பெரிய போஸ்ட் எங்கள் நடு மூத்தார் ஒய்ஃப் வாங்கியிருக்காங்க வீட்டுக்கு. பெரிய மூத்தார் ஒய்ஃப் ஸோ பால் எடுக்க போகிறாங்க.
பெரிய பட்ஜெட்டில் ஷாப்பிங் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். இதை பத்திரமா கொண்டு போய் வீட்லேயும் சேர்த்துட்டோம் நாங்கள்.
அவ்வளோதான், எல்லாரும் வந்து அசம்பிள் ஆயாச்சு. குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு எங்கள் மூணாவது மாமியார் வீடு இதுதான். பலா மழை பாருங்க, ப பழம் இவங்க வீட்டில் மட்டும்தான் இருக்கு.
വണ്ടി ഇവിടെ ഇരിക്കണേ. ഏയ്
வராங்க. என் மூணாவது மாமியார் வீட்டோட மரத்தோட பழம் தான் இது. எங்களுக்கும் போகும்போது தரேன்னு சொல்லியிருக்காங்க. மாமியார் உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே தான் கார் பார்க்கிங் இப்போ நடக்கும். நாங்கள்லாம் அப்படி நடந்து போயிடுவோம். அங்கே வெயிலாக இருக்குங்களா தரவாட்டு வீடு, அதனால இங்கே விட்டுறது.
എല്ലാവർക്കും പറ്റുന്നുണ്ടോ?
கடைசி வீட்டு மாமியார் வீடு இதுதான். சரி, கடைசி மாமியார் வீடு. ஷாப்பிங் பண்ணிட்டு வருவோம் நாங்களாம்.
പടക്കട്ടെ.
വലുത് വലുത് ഒരു കെട്ട അവിടെ എടുത്തേച്ചിട്ട് ബാക്കി
പപ്പടം കെട്ടേതാ?
അല്ലാണ് ഇതിലൊരു പപ്പടത്തിന്റെ കെട്ടുണ്ടായിരുന്നല്ലോ.
അത് കൈ കൊടുത്തന്നു.
വലുതൊന്നും അവിടേക്ക് വാങ്ങിയിട്ട് ബാക്കിയൊക്കെ എല്ലാവർക്കും കൂടി ഇവർക്കും.
ആർക്ക്?
പപ്പടക്കെട്ട് ഞാൻ വാങ്ങി എൻ്റെ ഉണ്ട് വേറെ. ഇതേ പിന്നെ എനിക്കറിയില്ല ഒന്നും.
ഞാൻ ഇതിലുള്ള കാര്യം ചോദിച്ചു.
അതൊക്കെ അവരെ ചോദിച്ചത്.
അപ്പൊ അങ്ങോട്ടായിരിക്കും. അപ്പൊ അറിയില്ല അറിയില്ല ഇങ്ങോട്ടായിരിക്കും.
പച്ചക്കറി
അമ്മോ ഇതിന്നൊരു പപ്പടം കിട്ടിയോ?
ആ ഇതായിരിക്കും. ഇതാ ചോപ്പ് കറി.
ഇല്ല, അവിടെ ഞാൻ കൊണ്ട.
അത് വേണ്ട, അതവിടെ ഇരുന്നോട്ടെ. അതവിടേക്ക് മേടിച്ചോ.
ഏത്? അല്ലല്ല, അയ്യ വെള്ള കവർ എടുത്തുണ്ട്.
പിന്നെ
ആ, ഞാൻ ഇനി പോകുമ്പോ കൊണ്ടുവന്നാ പോരെ?
ஏ
അത് ഇവിടേക്ക് എല്ലാവർക്കും ഓരോന്ന്.
குருவாயூர்ல போய் கூட அப்பளம் தான் வாங்கிட்டு வராங்க. ஒரு பாக்கெட் எத்தனை மேமா?
മുപ്പത്തഞ്ചോ.
ஆ
ഗുരുവായൂർ പപ്പടം അല്ല.
ചായക്ക് കഴിക്കാനും പറ്റും.
ഇതെന്താ?
വിളക്ക്.
ആ ഒന്ന് ഓപ്പൺ ആക്കി കാട്ടുമോ? എനിക്കിത് ഇഷ്ടപ്പെട്ടു മേമ.
ചെറിയ വിളക്ക്.
ഇതാണ് പറഞ്ഞ ഗുരുവായൂരപ്പൻ ഫോട്ടോ. ഇതെവിടെ സ്ഥലം?
എനിക്ക് വെക്കാനല്ല, അവിടെ വെക്കാൻ. അവിടുത്തെ ഗുരുവായൂരപ്പന്റെ ഫോട്ടോ
നമ്മ അവിടെ ഗുരുവായൂരപ്പന്റെ ഫോട്ടോ ഇല്ല.
ആ കേടല്ലെന്നോ?
എന്താ കേടുന്ന? ഒരു കേടില്ല അതില്.
ആ എനിക്ക് പറയില്ല, ഞാൻ വ- വന്ന കാലത്ത് വാങ്ങിയതാ അത്.
എന്തായാലും കേടാ അത് പറഞ്ഞത്.
അതൊക്കെ മങ്ങി ഒന്നും കാണാതെ ആയിക്കൊള്ളു.
ചെറിയ വിളക്കല്ലേ?
ഗുരുവായൂരപ്പന്റെ ഫോട്ടോ കാണാനില്ല. അപ്പൊ ഞാൻ വീഡിയോ കോൾ എടുത്ത് കാണിച്ചിട്ട് എനിക്ക്.
അത്ര മതി.
എന്താ ഞാൻ കണ്ടതല്ല, ചെറിയ ഞാൻ വ- വന്നതല്ലേ.
ആ നല്ല ഭംഗിയുണ്ട്.
ഇത് കനുണ്ട്, കനുണ്ടേ.
ഞാൻ അന്ന് നേരത്തെ ഫോട്ടോ അവിടെ.
കനുണ്ടോ? എത്രയാണോ?
ഇരുന്നൂറ്റി എൺപത്.
ஏ மேமா தாராளம் கொடுக்கலாம். பிரிஜிட்டா டூ ஃபிஃப்டி தானா? நல்ல ஒயிட்டு பாரா தூக்கி தாராளமாக வாங்கிடலாங்க. எனக்கு வாங்கணும் தான் நினச்சேன், ஆனால் அங்கே எங்கே மாட்டுறதுன்னு தான் தெரியாமல் நான் வாங்கல.
അപ്പൊ ഈ വലിയ ഫോട്ടോ ഏതാ? ഇത് ഗുരുവായൂരപ്പനാണെങ്കിൽ ഇതേതാ?
ഇത് ചെറുതാ ഞാൻ വാങ്ങിയത്.
അത് വലിയ മേടിച്ചത്.
അതന്നെ വലിയമ്മ വാങ്ങിയതേ, അമ്മ വാങ്ങിയതേ.
ഇതാ ഇത്
ആ ചെറുത് ഞാൻ വാങ്ങിയത്. അത് പഠിക്കുള്ള, അത് പഠിക്കുള്ളതാണ്.
സൈഡിൽ എല്ലാം
ஆ
അതിന് മോതിരമായില്ലല്ലേ? അല്ലേ ചെറിയ മോതിരം.
മോതിരം ഈ കളറില്ല, നിറഞ്ഞ
அது எந்த என் கைட்ட இருக்கு.
നാ, പിന്നെ ജ്യൂസ്.
ഏ
അത് കൊടുക്കണ ഈ പാൽ പായസം കൊടുക്കുക അവർക്ക് പ്രസാദം.
ആ അതെ അതെ. നാ,
വേണ്ട, വേണ്ട.
വിളിച്ചു വേണോ?
ഞാൻ കുറച്ച് കൊടുക്കാം, ഒന്നും കുടിച്ചില്ല.
ആണോ ടംബ്ലറിൽ? ആ എங்கே വെക്കട്ടെ?
போகும்போது எடுத்துட்டு போயிடலாம், உள்ள வைக்கலாம்.
ഉള്ള എங்கே വെക്കത്?
சித்திகிட்ட விற்றீங்கன்னா பத்திரமா வச்சுருவாங்க, போகும்போது வாங்கிக்கலாம்.